Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக நல்ல ஒரு டேஸ்டான mutton குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை கிலோ mutton எடுத்திருக்கேன். மட்டனை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த mutton மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். mutton மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு குக்கரை மூடி போட்டு அஞ்சு விசில் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போயிட்டு நல்லா வந்து ட்ரையாக வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சட்டியில் கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப வந்து mutton குழம்புக்கு நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் வந்து கலந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட அந்த பச்சை வாசனை போகட்டும். கலந்துட்டு இப்போ வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதில் இருக்கிற அந்த உருளைக்கிழங்குலாம் வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். இந்த மசாலாவோட இந்த மட்டன்லாம் நல்லா சேர்ந்து வெந்து வந்திருக்கும். இப்போ தேங்காய் வறுத்து வச்சிரோம் இல்லையா, அதை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைக்கக்குள்ளே ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதான் வந்து இதில் நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான mutton குழம்பு சிம்பிளாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டேஸ்ட்டில் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் நல்லா தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வந்து பொடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு சூப்பரான mutton குழம்பு சிம்பிளாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.